Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னோடய Evening routine பார்க்கலாம். ஈவினிங் ஒரு 4:30 to 7 வரைக்கும் நான் என்னென்ன செய்வேன் அதெல்லாம் பார்க்கலாம். ஈவினிங் ஒரு 4:30க்கு மேலே எங்கள் வீட்டில் இருக்க பூச்செடி எல்லாத்துல இருக்க பூவெல்லாம் பறித்து அதை கட்டி வச்சுருவேன். ரோஸ் செடி, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ இது எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்குது. அதில் இருக்க பூவெல்லாம் பறித்து கட்டிடுவேன். மல்லிகைப்பூவை கோர்த்து வச்சுட்டேன், முல்லைப்பூவை கட்டிட்டேன். பூவெல்லாம் கட்டி முடிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 5 o'clockக்கு மேலே காஃபி ஆர் டீ ஏதோ ஒன்று வச்சு குடிச்சிருவோம். இன்றைக்கி டீ தான் குடித்தோம், ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை. ஸோ அதனால் டீ மட்டும்தான். 6 o'clockக்கு மேலே எங்கள் வீட்டில் இருக்க அவரைக்காய் செடி, புதினா செடி, லெமன் கிராஸ் இது எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றிடுவேன். கரெக்டாக 6:30 காட்ட நம்ம கட்டின பூ எல்லாத்தையும் சாமிக்கு போட்டு விளக்கெல்லாம் பற்ற வச்சு சாமி கும்பிட்ருவோம். இதுதான் என்னோடய evening routine. Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.